ரெண்டு பட்டா மாற்றுக்கு கொடுத்துருக்கேன். இவங்க வீட்டு பட்டா மச்சான் தான் சொன்னேன், இப்போ எத்தனை கொடுத்துருக்கேன். நீங்கள் அதையும் எடுத்துக்கின்னு வந்து உங்களுக்கு பட்டா கூட வந்து கொடுக்கலாம். இங்கே இலவச போடுறேன்.
கோரிக்கை மனு அளிப்பவர்கள் வரிசையாக
சமூக
மாவட்டத்தைச் சேர்ந்த மாநகராட்சியைச் சேர்ந்த துறை அலுவலர்கள் மேடை அருகே வருமாறு யாரேனும் இருந்தால் மேடை அருகே வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
தாம்பரம் மாமா, இங்க ஏசி ஆபீஸ் போய் பாத்தீங்களா? உங்க பேர் எடுக்க கோர்ட்ல கேஸும் போட்டிருக்கு.
8 வருஷமா அலையிறேன். கோர்ட்லயும் நான் கேஸ் போட்டேன்.
சரிம்மா, நீங்க எங்களுக்கு தாம்பரத்துல ஏசி ஆஃபீஸ் இருக்கும்ல, அங்க போய் பாருங்க. இப்ப வர சொல்லியிருக்கேன். அவங்க கிட்ட பெட்டிஷன் கொடுத்துருக்காங்கன்னா அவங்க தான் பண்ணணும்.
அதுக்கப்புறம் தான்
பக்கத்துல இருக்கு மேம் ஆஃபீஸ். அவங்க கிட்ட கேட்டதுக்கு ஏசி ஆஃபீஸ் இங்க தான் இருக்கா? பக்கத்துல இருக்கு.
ஒரு வீடு பில்லர் போடுறோம். இங்க மனு நான் 6 மாசத்துக்கு முன்னாடி பில்டிங்கே ரோடே இருக்க மாட்டேங்குது. இவங்க என்ன திட்டுறாங்க சார். ஆபீஸ்க்கு வந்தாவே இப்ப திட்டுறாங்க.
இங்க வரைக்கும் நீங்க
ஒருத்தர் தான் சார் போனாங்க. கலெக்டர் ஆபீஸ் ஒருத்தர் தான் மனு போயிருக்காங்க. மற்ற 2 பேருக்கு எவிக்ஷன் பண்ணாங்களே, 1000 பேர் ஆக்கிரமிப்புனா ஒருத்தர் லெட்டர் தான் எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணக்கூடாது. ஒரு 3 சர்வே நம்பர் சார், ஒருத்தர் தான் லெட்டர் அனுப்பியிருக்காங்க. ஏன்னா ஒருத்தர் தான் பட்டா வச்சிருக்காரு, மற்ற 2 பேரும் பட்டாவே இல்லை. நேற்று கலெக்டர் ஆஃபீஸ் தான் போனோம். நேற்று போனேன். நான் ஏன் பொய் சொல்ல போறேன்? நேற்று கலெக்டர் ஆஃபீஸ்ல பார்த்தேன். டிஎஸ்ஓ மேடம் கூட என்னை பார்த்தாங்க கலெக்டர் ஆஃபீஸ்ல.
அதுக்கப்புறம் அதுக்கு மேல கலெக்டர்கிட்ட ஒரு மேல்முறையீடு பண்ணுவாங்க.
ஒரே ஒரு தான் சார். எந்த நம்பரையும் செக் பண்ணிட்டேன்.
பார்த்துட்டு உங்களுக்கு என்னன்னு மண்டே ஈவினிங்
எனக்கு ஒரு லெட்டர்லேயே கொடுக்கல.
பாருங்க.
இல்ல, அவர் ஆஃபீஸ்லயும் நான் போய் அவர்கிட்டயும் நாங்க லெட்டர் வாங்கிட்டோம். அவரும் எவிக்ஷன் பண்ண சொல்லி தான் ரெஃபர் பண்ணாங்க. இந்த சார் தான் 2 மாசம் ஆச்சு. விஓ ஆஃபீஸ்ல இருந்து லெட்டர் கொடுத்துட்டாங்க எவிக்ஷன் பண்ணிருக்கீங்க.
இல்லை
பிப்ரவரியே கொடுத்துட்டாங்க.
இல்லை, இப்போ எம்எல்ஏ சார் சொல்ற மாதிரி அதுக்கான ஆக்கிரமணம் அகற்றத்துக்கு நோட்டீஸ் கொடுத்தது நீங்க. அதுக்கப்புறம் மேல்முறையீடு படிவத்தை நீங்க பண்ணலான்றீங்க, அவர் வந்து பண்ண முடியாதுன்றாரு.
15 நாள் டிலேயா
அந்த சூழ்நிலை எது நடைமுறை பண்ணணுன்றத கேட்டுக்க சொல்றேன். திங்கட்கிழமை உங்களுக்கு தகவல் சொல்றேன். டிடி திங்கட்கிழமை நாளைக்கே நீங்க ஆணையர்.
கண்டெம்ட் போங்கன்றாங்க. 80,000 கேக்குறாங்க. இவங்க பாட்டு இருந்த இடத்துல இருந்து ஏதாவது சொல்லிட்டே இருக்கிறாங்க. கண்டெம்ட் போடுனா 80,000 ஆகும்.
மண்டே உங்களுக்கு தகவல் சொல்லுவாங்கம்மா. அப்படி தகவல் சொல்லலைன்னா டியூஸ்டே என்ன வந்து பாருங்க. நீங்க கூட வர வேண்டாம், நீங்க மட்டும் வாங்க. மொத்தத்துல இப்ப எம்எல்ஏ சார் அதுக்கான ஒரு தீர்வை சொல்றாரு. அசோக்குமார் ஏதாவது இருந்ததுன்னா நீங்க என் நம்பர் இருக்கு, சிவிஜி நம்பர் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நான் ஃப்ரீயா இருக்கும்போது நான் பேசுறேன். சரியா? பேசினா எனக்கு உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். சரியா?
அண்ணா சொல்லுங்க. இல்லை சொல்கிறேன் இருப்பா இரு இரு.
மாவட்ட மாற்றுத்திறனாளி அலுவலர்.
கொஞ்சம் பின்னாடி போங்க சார்.
நான் டைரக்டர் சங்கத்திலேருந்து வருவாங்க. சங்கத்தில் நம்ம வந்து மூணாவது, அதாவது 3ஆம் தேதி மூணாம் மாதமே வந்து நம்ம 95 பேருக்கு வீடு வேணும்னு சொல்லிட்டு இதில் கொடுத்துருக்கோம் கலெக்டர் ஆஃபீஸில். கலெக்டர் ஆஃபீஸ்லேருந்து வீட்டு வசதி வாரியத்துக்கு வந்து அவங்க வந்து 95 பேருக்கும் வீடு அலாட் பண்ணி கலெக்டர் ஆஃபீஸ்க்கு வட்டாட்சியர் அலுவலகத்துக்கு மூணாம் மாதம் இங்கே வந்துருச்சு.
புகைப்படக்காரர் அருள்.
தாசில்தார் ஆஃபீஸில் இங்கே இருந்து இவங்க எதுவுமே ஆக்ஷன் எடுக்கவே இல்லை. மூணாம் மாதம் வந்திருக்கு. இல்லை வந்து 27ஆம் தேதி வந்திருக்கு. நான் வந்து அதான் நான் A1 செக்ஷனை நான் பார்த்துட்டேன்
இருங்க இருங்க.
வட்டாட்சியர்.
சார். இப்போ ஆனால்
ஒரு நிமிஷம்.
நான் இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம எல்லாருக்கும் இது வந்துருச்சு. அவங்க மூணாம் மாதம் வந்துட்டு ஆர்ஐக்கு எல்லாருக்கும் இவங்க அனுப்பலை. அப்போ நம்ம தாசில்தார் என்ன பண்ணிட்டாரு, நம்ம கிட்ட இருக்க இந்த செக்ஷனோட இதை வந்து நம்ம கையில் கொடுத்துட்டு நீங்கள் இதை எடுத்து போய் விஓ கையில் கொடுத்துட்டு நீங்களே ஆத்தரைசேஷன் வாங்கிடுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க.
விஓ கிட்ட வந்து ப்ராப்பரா இது பண்ண மாட்டாங்க மேடம். ஒரு ஒருத்தருக்கு வருமான சான்றிதழ் ஏதாவது ஒரு ப்ரூஃப் கேட்கறாங்க.
விஓ கையில் நம்ம போக போகல ஒவ்வொருத்தரும் எனக்கு வரலை எனக்கு வரலன்னு எல்லாமே மாற்றுத்திறனாளி எல்லாருமே அலைய விடுறாங்க.
அது மாற்றுத்திறனாளி அலைய விடுறாங்க. அதுதான் ஒரு பிரச்சனை.
ஒரு மாற்றுத்திறனாளி கூட திரும்பி வரல.
இதே மாதிரி நாங்க மேடம் முருகமங்கலத்துல 40 பேரும் வாங்கி கொடுத்துருக்கோம். அதை நாங்க பேசி வாங்கி கொடுக்குறோம்.
இருங்க, அது
எதுக்கு சொல்ல வரேன்னா பிரச்சனையா இருக்கு. முடிஞ்சிருச்சு. அதுதான் இங்கேயும் அப்ளை பண்ணி வாங்கியிருக்கோம். இது வந்து கொஸ்டின் பண்ணிட்டே இருக்காங்க.
இப்போ அங்கேருந்து கொடுத்தது, அங்கேருந்து A1லேருந்து வாங்கினது தான் அது. வாங்கிட்டு இப்போ நம்ம எத்தனை ஆர்ஐல கொடுத்தோம் சார். ஆர்ஐ அவங்களே என்ன பண்ணிட்டாங்க, இந்த லிஸ்ட்டை நீங்கள் விஓ கையில் கொடுத்துருங்க, அவங்களே ஃபார்வர்ட் பண்ணி எங்களுக்கு அனுப்புவாங்கன்னு சொல்லிட்டாங்க. இதில் சிட்லப்பாக்கம், செம்பாக்கம், முடிச்சூரில் இருக்க விஓஎஸ் வந்து அதை வாங்கி இது பண்ணிட்டாங்க.
ஒரு நிமிஷம்.
இங்கே மற்ற விஓலாம் என்ன கேட்குறாங்க அப்படின்னா, எங்களுக்கு வரவே இல்லை வரவே இல்லை. ஒவ்வொரு முறை இன்னி வரைக்கும் அதான் சொல்லிட்டு இருக்காங்க சார். நாங்கள் கலெக்டர் ஆஃபீஸ் ஆர்டர் வாங்கிட்டோம், இந்த காப்பியை பாருங்க, அது அதெல்லாம் பார்க்க ரெடியாக இல்லை. எங்களுக்கு ஆர்ஐலேருந்து வரலங்க, வந்தால் நாங்கள் அது முடிவு பண்ணுறோம். ஆர்ஐலேருந்து வரல வர எல்லா விஓவும் அதே தான் சொல்லிட்டு இருக்காங்க.
இல்லை, நீங்கள் இங்கே இவங்களை கேட்டிங்கன்னா தெரியும். A1 section madam கேட்டிங்கன்னா இல்லை, அவங்களுக்கே தெரியும். அவங்க எனக்கு லெட்டர் இது பண்ணும்போது அவங்களும் இருந்தாங்க.
இல்ல, இப்போ ஆர்டிஓ சார் இருக்காரு.
ஆ தேங்க்யூங்க. அதுதான் அது மொத்தம் ஒரு 52 பேர் கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் 52 பேர் நம்ம மொத்தம் இங்கே நம்ம தாமரை கொஞ்சம் அதை பார்த்து கொஞ்சம்.
இது வந்து தனிப்பட்ட நபரோடது, சங்கத்தோட.
ஆ சார் வாங்க.
என்னண்ணா?
ஆ
அது ஆமாம், வேண்டாம்,
ஆ வாங்க சார், வாங்க சார்.
புதுசு கொடுத்துருவா போட்டு. அண்ணா இது அப்புறம் இது பண்ணலாமா? அண்ணா இது அப்புறம் அது கலர் இது பேப்பர்ஸ்லாம் இருக்கு. இது இது யாருங்க? இது பிடிங்க. 5 பேரோட 20 பேர் இப்போ புதுசாக கொடுத்துருக்கோம். அடிஷ்னலாக 20 பேர். ஆமாண்ணா, அது எல்லாமே எல்லாமே நம்ம தாம்பரம் தானே. எல்லாமே நம்ம தாம்பரம் பதுவஞ்சேரி தாம்பரம் இதே இதுதான் நம்ம தாம்பரம் தாலுக்காவில் வரதா.
இருக்கின்றது.
ஜூலை 15ற்கு பிறகுதான் விண்ணப்பிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். விண்ணப்பத்தை தற்போது அளிப்பவர்கள் பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய மாண்புமிகு தாம்பரம் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களிடம் அளித்துவிட்டு செல்லுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.